வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் நடந்துச்சு பார்த்தீங்களா? கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு அறுபது பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க பார்த்தீங்களா? இது குறித்து கேள்வி எழுப்புவதற்காக செய்தியாளர்கள் கனிமொழி அவர்கள் வீட்டுக்கிட்ட இருந்திருக்காங்க. இரண்டு மணி நேரம் வந்து கனிமொழி அவர்கள் வெளியே வரலை. அதன் பிறகு அவங்க வெளியே வரும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா செய்தியாளர்களை சந்திக்காமல் அவங்க வந்து டக்கு டக்குன்னு காரில் ஏறி புறப்பட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இதற்கு பாஜகவினர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஏன் செய்தியாளர்களை சந்திக்க என்ன உங்களுக்கு தயக்கம், என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல டிபேட் வந்து நடக்குது. இப்போ கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு வந்து போயிருக்காங்க. டெல்லியில புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? குறிப்பாக இந்தி கூட்டணியுடைய எம்பிக்கள் ஜோதிமணி அவர்களாக இருக்கட்டும், இல்லை டிம்பிள் யாதவ் அவர்களாக இருக்கட்டும், மகுவா மொய்த்ரா, இப்படி இந்தி கூட்டணியுடைய பெண் எம்பிக்களோட ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க கனிமொழி அவர்கள். ஷேர் பண்ணி we are back ready for the battle அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. அதாவது நாங்கள் திரும்ப வந்துட்டோம், போருக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. பாஜகவினர் அதெல்லாம் நாங்கள் கேட்கல, கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அதிமுக ஆட்சியில் இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு வந்து சொன்னீங்க. இப்போ உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? பூரண மதுவிலக்கு, டாஸ்மாக் இல்லாத ஒரு சூழலை நோக்கி தமிழகத்தை வந்து கொண்டு போவீங்களா? இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு பாஜக தொடர்ந்து கேள்விகளை எழுப்புறாங்க. கனிமொழி அவர்களை டேக் பண்ணி இந்த கொஸ்டினை தொடர்ந்து கேட்டுக்கு இருக்காங்க. நேத்தே ஒரு ஆய்வறிக்கையை பற்றி நான் நம்மளுடைய சேனல்ல சொல்லியிருந்தேன். தமிழ்நாட்டில் கைம்பெண்களுடைய பாப்புலேஷன் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை வந்து நான் கொடுத்துருந்தேன். அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாங்க. அந்த ஆய்வறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் நாலு கோடியே முப்பது லட்சம் கைம்பெண்கள் இருக்காங்க. நாலு கோடியே முப்பது லட்சம் கைம்பெண்கள் இருக்காங்க. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய டோட்டல் பெண்கள் பாப்புலேஷன் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பெண்கள் பாப்புலேஷனில் ஏழு புள்ளி மூன்று விழுக்காடு. இந்தியாவில் இருக்கக்கூடிய டோட்டல் பெண்கள் அந்த மக்கள் தொகையில் கைம்பெண்களுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி மூன்று விழுக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை பார்க்க முடியுது. இதுவே தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கைம்பெண்கள் முப்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கைம்பெண்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பாப்புலேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் பத்து புள்ளி ஏழு விழுக்காடு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பாப்புலேஷனில் கைம்பெண்களுடைய பர்சன்டேஜ் ஏழு புள்ளி மூன்று விழுக்காடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய டோட்டல் பாப்புலேஷனில் கைம்பெண்களுடைய எண்ணிக்கை பத்து புள்ளி ஏழு விழுக்காடு அப்படின்னு ஒரு டேட்டாவை பார்க்குறோம். அப்போ நேஷனல் அளவை விட தமிழ்நாட்டில் கைம்பெண்களுடைய பர்சன்டேஜ் மூணு புள்ளி நான்கு விழுக்காடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பதினாறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துக்கு முப்பது கைம்பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக ஒரு ஐநூறு கைம்பெண்கள்கிட்ட உங்களுடைய கணவருடைய இறப்புக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதில் பெரும்பாலும் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா?
மதுபோதை, கஞ்சா, போதைப் பொருள் இதை தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளவு ஒரு சீரியஸான ஒரு டைரக்ஷனை நோக்கி தமிழகம் நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அரசியல்வாதிகள் புரிஞ்சுக்கணும். அதனால மதுக்கடைகளை பேன் பண்ணுறதுக்கான நேரம் இதுதான், இதுதான் டைம். இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ விட்டால் வருங்கால தலைமுறை மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து பெங்களூரு கோர்ட்டில் வந்து இன்னைக்கு ஆஜராயிருக்காரு. சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசினார் பார்த்தீங்களா? சனாதன தர்மத்தை டெங்கு, கொசு, மலேரியா இதோட வந்து ஒப்பிட்டு வந்து பேசினது, சனாதன தர்மம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து பேசினது. இதுக்கு இந்தியா ஃபுல்லாக பல பகுதிகளில் உதயநிதிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டு பல கோர்ட்டில் வந்து கேசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. உதயநிதி என்ன கேட்குறாருன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் எல்லா கேஸையும் ஒரு இடத்துல வந்து சேர்த்து ஒரு இடத்துல நடத்துங்க, ஒவ்வொரு இடத்துக்கு போகிறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டிஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி வந்து சொல்லியிருக்காரு. அந்த கேஸ் வந்து டெல்லியில் நடந்துக்கு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டில் நடந்துக்கு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இரண்டு முறை வந்து அந்த கேஸில் சனாதனத்துக்கு எதிராக பேசின அந்த கேஸில் ரெண்டு வாட்டி வந்து சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு, ஆஜராகணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உதயநிதி ஆஜராகலை. மூன்றாவது வாட்டியும் ஆஜராகலை அப்படின்னா பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் நிறைய பேர் தெரிவித்தாங்க. ஸோ அதன் காரணமாக இன்னைக்கு வந்து ஆஜராயிருக்காரு, பெங்களூரில் உதயநிதி ஆஜராயிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை ஒன்றாம் தேதி வந்து ஜிஎஸ்டி இருக்குது பார்த்தீங்களா? ஜிஎஸ்டி வந்து ஏழு வருஷம் ஆகுது, செவன் இயர்ஸ் ஆஃப் ஜிஎஸ்டி. பொதுவாக சில பேர் என்ன சொல்லுவாங்க, எதிர்கட்சிகள் என்ன ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க தெரியுமா? ஜிஎஸ்டி வந்ததுலேருந்து விலையெல்லாம் வந்து கூடிருச்சு, முன்னாடி வந்து கம்மியாக இருந்துச்சு, இப்போ ஜிஎஸ்டினால விலை கூடிருச்சு அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. அதில் வந்து உண்மை இல்லைங்க. ஏன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இப்போ கூட பார்த்தோம்ல, இந்த பால் கேன் இருக்குல்ல, பால் can GST வருவதற்கு முன்பாக அந்த பால் கேனுக்கு இருபத்தி ஆறு விழுக்காடு டேக்ஸ் வந்து போடப்பட்டுச்சு. ஜிஎஸ்டி வந்த பிறகு அதை பதினெட்டு விழுக்காடாக குறைச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது இன்னும் குறைக்கப்பட்டிருக்கு, பன்னிரெண்டு விழுக்காடாக டேக்ஸ் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் தேனை நீங்கள் எடுத்துக்கலாம். தேனு ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பாக தேனுக்கு ஆறு விழுக்காடு டேக்ஸ் வந்து போடப்பட்டிருந்துச்சு. ஆனால் இப்போ தேனுக்கு டேக்ஸே கிடையாது. நீங்கள் மொபைல் ஃபோனை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பாக முப்பத்தி ஒன்று புள்ளி மூன்று விழுக்காடு டேக்ஸ் வந்து போடப்பட்டுச்சு மொபைல் ஃபோனுக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டு விழுக்காடு. ஃபேனு, வாட்டர் கூலரு இதுக்கு ஜிஎஸ்டிக்கு முன்பாக முப்பத்தி ஒன்று புள்ளி மூன்று விழுக்காடு டேக்ஸ் வந்து போடப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டு விழுக்காடு. இது மாதிரி எல்பிஜி ஸ்டவ் எடுத்துக்கலாம், அது வந்து ஜிஎஸ்டிக்கு முன்பாக இருபத்தி ஒரு விழுக்காடு டேக்ஸ் வந்து போடப்பட்டிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டு விழுக்காடாக பதினெட்டு விழுக்காடு. அப்போ நீங்கள் இது மாதிரி நிறையா பொருள்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கு முன்பாக இப்போ விதிக்கிறதை விட கூடுதலான டேக்ஸ் வந்து விதிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அதுக்கு பேர் வந்து வைக்கல. ஆனால் இப்போ ஜிஎஸ்டின்னு பேர் வச்சு அந்த டேக்ஸ் எல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க. இது தெரியாமல் சில பேர் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்ததுனால தான் விலை வந்து கூடிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. ஜிஎஸ்டிக்கு முன்பாக இருந்ததை விட டேக்ஸி இப்போ வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.